உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Tiruvannamalai வந்து ஒரு அக்னி ஸ்தலம். சிவன்னாலே அக்னி தான்.
அங்க மலையே.
ஆமாம், அந்த மலைப்பகுதியினுடைய அடிப்பாகத்தில் 9 விதமான நவரத்னங்கள் குவியல்கள் இருக்குது. எதற்காக கார்த்திகை மாதத்தில் வைக்கிறாங்கன்னு அங்கே மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்குமே இது நடைபெறும்.
தீபமே. ம்
இந்த தீபம் இந்த திருநாள் நடைபெறவில்லை என்றால் ஊரில் நோய் அதிகமாயிடும்.
ம்
இவங்க பூரா வழிபாடு பண்ணும்போது, சிவனோட சேர்த்து வழிபாடு பண்ணும்போது இவங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எந்த கோள்களால் எந்த கிரகங்களால் இவங்க பாதிப்பு ஏற்படுதோ அந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும்.
ம் அந்த மாதிரி தீபம் ஏற்றும் போது கூட இந்த எண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
சுத்தமான எள்ளு எண்ணெய்.
எள்ளெண்ணெய். ஆனா எள்ளை போட்டு ஏத்தக்கூடாது.
சிவ வழிபாடுங்கிறது மிக மிக எளிமையானது. இங்கே போய் தான் வழிபாடு பண்ண முடியல. அண்ணாமலையானே கூப்பிட்டாச்சுன்னா போதும், இந்தியாவினுடைய கடைக்கோடி.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam மூலியமா மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளுடைய யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்துல திருவண்ணாமலை தீபம் வரப்போகுது. டிசம்பர் 3ஆம் தேதின்னு அறிவிப்பும் வந்துருச்சு. திருவண்ணாமலை தீபம் வருஷ வருஷம் நடக்குது. என்னதான் மழை வந்தாலும் அந்த தீபம் அணையிறது இல்லை அப்படின்ற ஒரு அதிசயத்தை நாங்க பார்த்துட்டே தான் இருக்கோம். இன்னும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் திருவண்ணாமலையில அவ்வளவு அதிசயங்கள் இருக்கு?
திருவண்ணாமலை வந்து ஒரு அக்னி ஸ்தலம். சிவன்னாலே அக்னி தான்.
அங்க மலையே
ஆமாம், அந்த மலைப்பகுதியினுடைய அடிப்பாகத்தில் 9 விதமான நவரத்னங்கள் குவியல்கள் இருக்குது.
இருக்கு.
அதில் யோகிகளுக்கு அதை பற்றி தெரியும். நல்ல அளவற்ற ஆசையில் இல்லாத ஆன்மாக்களுக்கு அதனுடைய ஈர்ப்பு விசைகள் ஜாஸ்தி.
ம்
அனிச்ச இயக்க செயல்பாடுகளின் வழியாக ஏன் போகிறோம், எதுக்கு போகிறோம், என்ன காரணத்துக்காக போகிறோம், அங்கே என்ன இருக்குது, இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாமல் நானும் திருவண்ணாமலைக்கு போகிறேன். அதுக்கு காரணம் என்னென்னா அந்த கோள்களின் இருப்பு விஷயம். சமீப காலங்களில் ஆன்மீகங்களை மறந்து, இறை வழிபாடுகளை மறந்து, நெறிகள், வாழ்வியல் நெறிகளை மறந்து இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உள்ள புண்ணிய காலங்களில் அந்த அனிச்ச இயக்க செயல்பாடுகளின் வழியாக அந்த கோள்கள் அவர்களை அந்த இடத்துக்கு இழுக்கும். நீனும் வந்து சுற்றிட்டு போ, கொஞ்சம் அனுபவிச்சுட்டு போ, ஏன்னா உன் முன்னோர்கள் இவ்வளவு புண்ணியங்கள் செஞ்சுருக்காங்க, அதன் பயனாக மீண்டும் உன் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சுற்றிட்டு போ அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னே தெரியாது, அவன் போகிறான் இவன் போகிறான், எல்லாரும் கோயிலை சுத்தான், நம்மளும் போய் கிரிவலம் பெற்றணும். அந்த கிரிவலத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த அத்து தான் கழுதை எடுத்து தான் ஓட்டம்னு மாதிரி கிரிவலத்தில் எப்படி பண்ணால் அடிப்பிரதசனம் தான் போனோம். பைக்கில் போகிறது, காரில் போகிறது, முடியாதவர்கள் காரில் போய்க்கலாம், நடக்க முடியாதவங்க வயோதிகர்கள் போய்க்கலாம். அது இயற்கையினுடைய மாறுபட்ட ஒரு விஷயம். ஆனால் நடக்கக்கூடியவங்க வந்து மெதுவாக நடக்கணும். போகும்போது புராணங்களில் உள்ள பாடல்களை படிக்கலாம், சிவபுராணம் படிக்கலாம், திருவாசகம் படிக்கலாம், தேவாரம் படிக்கலாம். இப்படி ஏதோ இறை வழிபாடுகளை சொல்லிகிட்டே போகணும். உங்களால் ஒன்றும் முடியலைன்னா சிவ சிவா சிவ சிவான்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அதை விட்டுட்டு ஊரில் உள்ள கதைகள்லாம் ரஜினிகாந்த் ரோடு போட்டார், அவர் நடிகர் வராரு, இவர் வரான்னு பண்ணால் அங்கே நீங்கள் போனதில் பிரயோஜனமே இல்லை. அவர் வாராரு, எல்லா ஆட்களும் வர்றாங்க. நீங்கள் சொன்ன நடிகர்லாம் அங்கே வரத்தான் செய்தார். வாரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அதுதான் வழிபாடு. நீங்கள் வழிபாடுக்குன்னு வரும்போது எந்த தேவையற்ற பேச்சுக்களும் இருக்கக்கூடாது. முழு முழு அமைதி, முழுக்க முழுக்க செயல்பாடுகள். நமக்கு பொண்டாட்டி இருக்குது, புள்ள இருக்குது, அண்ணா இருக்கான், சொத்து இருக்குது, அங்கே யார் என்ன செஞ்சா, வயக்காட்டில் யார் என்ன பண்ணா, கரண்ட் ஓடிச்சா, போகணும். போய் இறை வழிபாடை தவிர வேறு எந்த ஒரு செயல்பாடுகளும் அங்கே இருக்கக்கூடாது. எண்ணங்கள் முழுக்க முழுக்க நீ ஒரு ஜந்து, அந்த இடத்துல அப்படியே தான் போகணுமே தவிர அந்த இடத்துல போயிட்டு வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, எதற்காக கார்த்திகை மாதத்தில் வைக்கிறாங்கன்னு அங்கே மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்குமே இது நடைபெறும்.
தீபமே.
இந்த தீபம் ஒவ்வொரு ஊர்லேயும் அதுக்கு சொக்கப்பானைன்னு சொல்லுவாங்க. இப்போ பல கோயில்களில் சில விஷயங்களால் அது அழிக்கப்பட்டு வருது. இந்த திருநாள் நடைபெறவில்லை என்றால் ஊரில் நோய் அதிகமாயிடும்.
இது வந்து ஒரு விஷக்கிருமிகளை அழிக்கக்கூடிய நாள். ஐப்பசி கார்த்திகைகளில் அறுவடைகள் முடிஞ்சிடும். அதில் பல விஷக்கிருமிகள் அங்கேருந்து உருவாகி வெளியே வரும். அந்த வெளியே வரக்கூடியதில் நம்மளால் அடிக்க முடியாது. அதனுடைய இறைவனுடைய பேரை சொல்லி அது முன்னால் இந்த தீபத்தை ஏற்றும் போது அதில் அவைகள் விழுந்து மாண்டும். சுவாமி சாட்சியாக தானாக மாய்த்துக்கொள்ளும். அதை நம்ம செய்யக்கூடாது ஒரு பக்கம். ரெண்டாவது, பலவிதமான ஆத்மாக்களுக்கு தீபம் ஏற்றுதல், அது சாந்தி அடையட்டும்.
ம். இந்த லட்ச தீபம்லாம் சொல்லுவாங்க.
லட்ச தீபம், அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையணும். இதை எப்படி செய்யணும்? ஒவ்வொரு வீட்டில இருந்து எண்ணெய் கொண்டு விடணும். அப்படித்தான் அதை ஏற்றணும். நவக்கிரகங்களுடைய அணுசக்தி, அதான் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது நவக்கிரகங்களுக்கு வச்சுருப்பாங்க, செம்பெல்லாம் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. அந்த நவக்கிரகங்களை எடுத்து சுவாமியினுடைய பீடம் இருக்கு இல்லையா, அதில் ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கிற மாதிரி அபிஷேகம் பண்ணியிருப்பான். அதுதான் அதனுடைய சாராம்சம். இவங்க பூரா வழிபாடு பண்ணும்போது, சிவனோட சேர்த்து வழிபாடு பண்ணும்போது இவங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எந்த கோள்களால் எந்த கிரகங்களால் இவங்க பாதிப்பு ஏற்படுதோ அந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும்.
ம்.
இதுதான் அந்த தீபத்தினுடைய சிறப்பு.
Okay sir. Sir, இப்போ நம்ம லட்ச தீபம் சொன்னோம். இன்னொன்று நம்ம வீடுகள்லையும் தீபம் ஏற்றுவோம் இல்லையா?
ஆமாம்,
கார்த்திகை தீபம்னா அந்த 3 நாளுமே வீடுகளில் தீபம் ஏத்துறதுன்றது நம்ம தமிழ்நாட்டுல ஒரு பெரிய வழக்கம். எல்லாருடைய வீட்லயும் அது ஒரு திருவிழா மாதிரி, அது ஒரு விழா மாதிரி தான் கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தீபம் ஏற்றும் போது கூட இந்த எண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
சுத்தமான எள்ளு எண்ணெய்.
எள்ளெண்ணெய். ஆனா எள்ளை போட்டு ஏத்தக்கூடாது.
எள்ளை போட்டு ஏற்றக்கூடாது. அதை பிழிஞ்சு எடுத்து அந்த எள்ளுலேருந்து அந்த எண்ணெயை தான் உபயோகிக்கணும்.
ம்.
தேங்காய் எண்ணெய் நீங்கள் வெள்ளி தகடு வெள்ளி விளக்கு வச்சிருந்தா தேங்காய் எண்ணெய் ஏற்றலாம்.
ஓ, அப்ப வெள்ளியில மட்டும்தான் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தணும்,
தேங்காய் எண்ணெய். மற்ற மண் அகல் பித்தளை மற்ற இதுன்னா நீங்கள் நல்லெண்ணெய் தான் ஏற்றலாம்.
நல்லெண்ணெய்.
விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணலாம்.
சார், ஆனா இப்ப விளக்கு எண்ணெய்னு வர்றதே வந்து நல்ல எண்ணெய் இல்லை இல்லையா?
அது கிடையாது. ஆமணக்கு முத்தை நல்லா அவிச்சு காய போட்டு அதை இடித்து எடுத்தீங்கன்னா அதில் விளக்கெண்ணெய் வரும். அந்த விளக்கெண்ணெய் எடுத்து வீட்டில் உபயோகிக்கலாம். தோசை சுடலாம், தாளிக்கலாம். எங்கள் பாட்டி காலத்தில் அந்த எண்ணெயை இடித்து எடுத்து தான் விளக்கு. அதை தடவி தான் தோசை எல்லாம் சுடுவோம். நல்ல ருசியாக இருக்கும். அந்த காலத்தில் அது அவ்வளோ ஒரு ஃபேமஸ். ரெண்டாவது, உடம்பு நீர்க்கடுப்பு வந்தவர்கள், வயிற்று வலி, உஷ்ணம் அதிகமானவர்கள் இந்த விளக்கெண்ணெய் எடுத்து, சுத்தமான விளக்கெண்ணெய் எடுத்து பெருவிரல் நகக்கண்ணில் ஒவ்வொரு சொட்டு, உள்ளங்காலில் ஒரு சொட்டு, உச்சந்தலையில் ஒரு சொட்டு, இந்த கொப்பிளில் ஒரு சொட்டு வச்சாச்சுன்னா உடம்புல எந்த சூடும் இருக்காது.
ம்.
காலையில் சிறுநீர் கழிக்கிறது ரொம்ப குளுமையான முறையில் இருக்கும். உடம்பு உஷ்ணங்கள் அப்படியே இறங்கிடும். இந்த விளக்கெண்ணெய்க்கு அவ்வளோ. விளக்கெண்ணையும் தாய்ப்பாலும் ஒன்று.
ம்.
ஆமாம், அந்த விளக்கெண்ணெய்க்கு அவ்வளோ ஒரு மதிப்பு இருக்குது. இன்றைக்கி அந்த முத்துக்கள்லாம் கிடைக்க நம்ம தெரில. பல பகுதியில் அந்த முத்துக்கள் தானாக ரயில்வே லைனில் விளையும். அது போக யானைக்கால் வியாதி இருக்கு இல்லையா, யானைக்கால் வியாதி, இந்த கால் அது ஒரு கொசு.
ம்
அந்த கொசுவினால அந்த நரம்பு மண்டலங்களில் இரத்த அடைப்பு ஏற்பட்டு அந்த கால் பெருசாக வீங்கிடும். அவங்க வந்து என்ன செய்யலாம்னா, அந்த ஆமணக்கு இலையும் கடுகியும் சேர்த்து அரைச்சி அந்த காலில் தேய்ச்சாங்கன்னா அந்த யானைக்கால் கிருமிகள் வற்றி அது குணமாகறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. வைத்தியத்தில் உள்ளதை சொல்கிறேன்.
ம்
இந்த முத்தில் நீங்கள் இந்த யாமணக்கண்ணலையும் இருக்கலாம், நல்லெண்ணெயிலையும் விளக்கரிக்கலாம்.
ஓகே சார், வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டீங்க. எல்லாராலையும் திருவண்ணாமலைக்கு போக முடியாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து அன்னைக்கு தீபம் அன்னைக்கு கூட்டம் அதிகமா இருக்கும்.
ம் ம்
மக்கள் எல்லாரும் வந்து நிறைய பேர் வந்து திருவண்ணாமலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? அவங்க என்ன மாதிரியான வழிபாடு செய்யலாம்? பக்கத்திலேயே சிவன் கோவில்கள்லாம் இருக்கும், நிறைய கோவில் இருக்கு.
ம்
அந்த கோவில்ல என்ன மாதிரி வழிபாடு செய்யலாம்?
அந்தந்த கோவிலில் போய் உங்களுக்கு அருகில் உள்ள சிவன் கோவிலில் போய் வழிபாடு பண்ணலாம். அப்படி போக முடியாதவங்க உங்கள் வீட்டில் விளக்கு இருந்துச்சுன்னா விளக்கு முன்னால் ஒரு மண் கலையமோ இல்லை ஒரு பித்தளை செம்பலியோ தண்ணியை வச்சு அதில் 2 வில்வலையை போடுங்க. வில்வலையை போட்டு வழிபாடு பண்ணலாம்.
இது போதுமா சார்?
இது போதும். சிவ வழிபாடுங்கிறது என்னன்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுதுன்னா, நடக்க முடியாதவர்கள், வெளியே போக முடியாதவர்கள் உமிழ்ந்து சிவனை அபிஷேகம் பண்ணலாம் இருக்கான் வயோதிகர்கள்.
நம்ம கண்ணப்பாரே இருக்காரே,
ஆமா, அதே மாதிரி காய்ந்த சருகுகள் இருக்குல்ல, அதை போட்டு அபிஷேகம் பண்ணலாம். சுவாமிக்கு பூவுக்கு பதில் காஞ்ச இலை சருகுகள் இருக்குல்ல, அதை எடுத்து சுவாமிக்கு சாத்தி வழிபாடு பண்ணலாம். சிவ வழிபாடுங்கிறது ரொம்ப லேசு. சிவ சிவ
அவ்வளவுதான்.
சிவ முடிஞ்சு போச்சு, அது எல்லாம் அடக்கம். அந்த வயோதிகர் வீட்டில் அப்படி வழிபாடு பண்ணலாம். கொஞ்சம் வசதி உள்ளவங்க வீட்டில் விளக்கேற்றி ஒரு நைவேத்தியம் போட்டு வழிபாடு பண்ணலாம். அதை விட கொஞ்சம் கூடவங்க வீடு முழுக்கும் விளக்கேற்றி தெருவில் ஒரு 10 ஏழை எளிய மக்களுக்கு விளக்கும் திரி எண்ணெய்கள் நம்ம வாங்கி கொடுத்து விளக்கேற்ற சொல்லி தான தர்மம் பண்ணி விளக்கேற்றலாம்.
ம் வாங்கி கொடுக்கணும்.
இந்த விளக்கேற்றுதல் என்னன்னா, தன் குடும்பத்தில் விடுபட்ட
ம்
ஆத்மாக்கள் இருக்கு இல்லையா, அவங்கள் இறைவனடி சேரணும்.
ம்
இயற்கையாக இறந்து விடுபட்ட ஆத்மாக்கள், அதாவது ஒவ்வொரு அமாவாசை தர்ப்பணம்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதில் சில ஆத்மாக்கள் விடுபட்டு மங்களையாக நிற்க அவங்களுக்கு ஜோதி சுரூபமாக ஐக்கியம் மாறுறதுக்காக இந்த விளக்கேற்றுதல் நடைபெறுது. ரெண்டாவது, ஒரு இன்னைக்கு தான் மின்சாரம்லாம் வந்திருக்கு. அந்த மின்சாரம் வாரதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் ஐஸ்வர்யம் விளக்கு. அந்த விளக்கேற்றி இந்த லைட்டெல்லாம் எலக்ட்ரிக் லைட்டெல்லாம் அணைச்சிட்டு இந்த தீப ஜோதி விளக்கில் பார்த்தேன்னா வீடே ஒரு ஐஸ்வர்யமாக லட்சுமி கடாசமாக இருக்கும்.
அந்த விளக்குக்கு அவ்வளவு பவர்.
கண்டிப்பா.
அதாவது தீ எரியிற ஒளி வேற, விளக்கு எரியிற ஒளி வேற.
ம்.
ஆனால் ரெண்டுமே தீ தான். அது வந்து அசுர சமித், இது தேவ சமித். இவ்வளவுதான் விஷயம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அந்த மாதிரி வழிபாடு பண்ணலாம். சிவ வழிபாடுங்கிறது மிக மிக எளிமையானது. இங்கே போய் தான் வழிபாடு பண்ண முடியல. அண்ணாமலையானே கூப்பிட்டாச்சுன்னா போதும், இந்தியாவினுடைய கடைக்கோடி கன்னியாகுமரி, கடல், அமெரிக்கா, உலக நாடுகளில் எந்த இடத்துல இருந்து கூப்பிட்டாலும் அவர் வர்றார். சிவன் வந்து கூப்பிட்ட மாத்திரத்தில் வரக்கூடிய ஒரு தெய்வம். மற்றவராவது பகுத்தாய்வு செய்வாங்க. நான் சிவபெருமான் வந்து கூப்பிட்ட அடுத்த செகண்ட் சிவான்னு வந்துருச்சுன்னா அந்த முதல் வார்த்தையிலே அவர் முன்னாடி வந்துடுவார்.
ம்.
ஆனால் மனசு தூய பக்தியோடு இருக்கணும். சுத்தமான பக்திக்கு அவர் எங்கே இருந்தாலும் வருவார்.
கண்டிப்பா சார். திருவண்ணாமலையுடைய சிறப்புகள் பத்தியும் சிவனுடைய சிறப்புகள் பத்தியும் அவருடைய தன்மை பத்தியும் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. கடவுளை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegamல இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லணும் சார். நன்றி.
ஆமாம்.